என்னப்பா?
கல்யாண காரியமா கமல சுந்தரியை நான் அழைத்து மங்கள காரியமாக எனது மகளை நான் அழைத்தேன் அம்மா. உனக்கு நீயும் பருவ அடைந்த மங்கை, அதனால காலா காலத்துக்கு உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு அந்த அப்பாவுக்கு ஆசை.
ஆமா. அப்படியா? ஏ மத்தானோ கொழலி, எங்க அப்பனுக்கு கல்யாணம், எங்க அப்பனுக்கு கல்யாணம்.
ஏய்,
ஏப்பா அம்மா இப்படி குத்து கல்யாணம் இருக்கும்போது எதுக்கு உங்களுக்கு இன்னொரு கல்யாணம்?
எதுக்கு
மட சாம்பிராணி, அப்பாவுக்கு கல்யாணம் இல்ல.
எதுக்கு? ஆமா, அப்பாக்கு கல்யாணம், உனக்கு கல்யாணம்னா எதுக்கு அம்மாக்கு கல்யாணம்?
ஏய்
வயசு பிள்ளை என்ன வச்சுக்கிட்டு போய் எங்க அம்மா கல்யாணம் பண்ண நல்லா இருக்குதா?
இப்படியே தாங்க முந்தானே பாட்டி
என் பிள்ளைக்கு கல்யாணம்னு என்னன்னே தெரியாம நிக்கிறாளா?
டேய், கல்யாணம்னா என்ன? எந்த கடையில இருக்கும்? புளிப்பா இருக்குமா, கசப்பா இருக்குமா? வாய் கூட நான் சப்பி பாக்குறேன்.
டேய் டேய் டேய், இங்க பாரு, என் பிள்ளைக்கு கல்யாணம்னு ஒண்ணுமே தெரியாம இருக்கிறா. இன்னும் விவரமே இல்லாம வெகுளித்தனமான குழந்தையா இருக்கிறா.
ஆமாப்பா.
இன்னும் குழந்தை மாதிரியே இருக்காதம்மா. உனக்கு எப்ப பாரு வாயில வைக்கிறதா உனக்கு தெரியுமா? இல்ல கை சூப்புறது,
இல்ல வாயில வைக்க வைக்க வாயில வை, நான் சப்பி பாக்குறேன் சப்பி பாக்குறேன்னு கேட்கிறேன்.
கை சூப்புற பழக்கமாடா.
என்னால முடிஞ்ச அளவுக்கு வச்சு பாக்கட்டுமா?
இருந்தாலும் என் பிள்ளைக்கு கல்யாணம்னு என்னன்னு தெரியல.
சைலண்ட்.
அதனால நல்லா விவரமா நீ எடுத்து சொல்றான்.
ஆ உடனே உடனே எடுத்து சொல்றேன் பாரு.
மங்கள இடத்துல நான் அப்ப எப்படி சொல்றேன்?
உன்னால சொல்ல முடியாது, நான் சொல்றேன்.
சரி, கரெக்டா சொல்லு.
ஏ கோமாளி, கல்யாணம் கல்யாணங்கிறாரு, அது என்ன கசப்பா இருக்குமா, இனிப்பா இருக்குமா, புளிப்பா இருக்குமா, இல்ல எந்த கடையில விக்குது, யாருக்கிட்ட விக்குது?
ஓய் ஆ
வாய் கூட நான் சப்பி சப்பி பார்த்து நான் சாப்பிடுறேன்.
நீ கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அது செய்ய முடியாது. கல்யாணம் ஆனா தான் செய்ய முடியும். எப்படி சாப்பிட்டா அண்ணே தம்பி,
டேய், என்ன பேசிட்டு?
நான் நான் சொல்றதை மட்டும் கேளு.
என்னடா?
கல்யாணம்னா நான் சொல்ற மாதிரி கேளு.
எப்படி?
உங்க அப்பங்கிட்ட போய் அடிக்கடி கேட்காத. முந்தா நேரத்தை அப்படித்தான் பாட்டி கொண்டிருப்பான். அவனுக்கு குணம் திரும்பிக்கிச்சுனா யாராலையும் அடக்க முடியாது.
சரி
அவங்ககிட்ட போய் சப்பி சப்பி சாப்பிட்றதுக்கு மாத்திரை கொடுன்னா எப்படி கொடுப்பான்? என்கிட்ட கேளு, நான் சொல்றேன்.
சரி, நீ சொல்லுடி. எங்க அப்பாவுக்கு சொல்லவே தெரியல.
கல்யாணம்னா கல்யாணம்னா முத முத உன் காலை வெட்டுவாங்க.
ஐயோ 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 அப்பா,
ஏமா ஏமா
எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
கல்யாணம் மானாவா? மானான சொல்லாதடா கண்ணா.
ஏய்
பாப்பா,
அப்பா கல்யாணம்னா முதல்ல காலை வெட்டுவாங்களாமே.
ஆளை வெட்டுவாங்களா? யாரு சொன்னது உனக்கு அதெல்லாம்?
அவன் தான் சொன்னான்.
அட தாயாடி.
அட கடவுளை, காலை வெட்டுவாங்கன்னா உன் பிள்ளைக்கு தான் தெரியல, உனக்குமா தெரியல?
ஆ
முதல்ல முகூர்த்த கால் வெட்டி நடுவாங்க.
முகூர்த்த காலம் பந்த காலம் விட்டவனு சொல்லு.
ஆ ஆ எதையோ ஒரு காலை வெட்டி, அதைத்தான் சொல்லுவேன்.
முகூர்த்த காலு.
பிள்ளை கால் நான் வெட்டுவனா?
அம்மா முகூர்த்த காலம்மா.
முகூர்த்த காலா?
ஆ உன் காலை வெட்டிட்டா நீ எப்படி நொண்டிட்டா நடப்ப?
அது ஒரு கால் இருக்கா? சரிப்பா சரிப்பா, சொல்லி கொடுக்கா மல்லி.
சென்டரில் ஒரு காலை குழம்பு இல்லாத கால் இருக்குது பாரு, அதை வெட்ட மாட்டாங்க.
ஆமா. ஆ
காலை வெட்டி முகூர்த்த கால் வெட்டி நட்ட உடனே பச்சை பந்தில் போடுவாங்க.
ஆ ஆ பந்தல் போட்டு
பந்தில் போட்ட உடனே பத்து பேர்த்து விட்டு நான் அடிக்க சொல்லி விடுவாங்க.
ஐயோ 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 அப்பா
ஏமா என்ன என்ன அப்படி? ஏம்மா, உன் முகத்துல எப்பவுமே நான் கண்ணீர் பார்த்ததில்ல.
அப்பா இங்க பாரு, நீ என்ன நல்லா ஏமாத்துற.
தண்ணி வீணா காட்டுறேன். ஐயோ என் கண்ணு முன்னாடி நீ தண்ணி வீணா காட்டுற.
இங்க பாருப்பா, இங்க பாரு, பந்தல கூட்டுவாங்களாம்.
சொல்லும்மா.
பந்தல கூப்பிட்டு என்ன அடி அண்ணா அடிப்பாங்களாமே.
உன்னை அடிப்பாங்களா?
ஆ
அப்பா நான் இருக்கும் போது உன்னை யாராவது கை தொட்டு அடிக்க முடியுமா?
என்ன அடிச்சா வலிக்கும்.
முடியுமா? ஆ, ஆமா, எல்லாத்துக்கும் போவோம்.
யார் சொன்னது?
அவன் தான் சொன்னான்.
ஓ அட, நீ என்ன கடவுளை ஆகுனா நான் ஐப்படி கடிச்சிக்கிட்டு வரேன்.
என்னடா அடிப்பாங்க உதைப்பாங்க சொல்லிட்டு இருக்கிற? என்ன அப்படிதான் அடிப்பாங்க? பத்து பேர் சேர்ந்துக்கிட்டு அடிப்பாங்கிற.
பத்து பேர் வாத்தி வைக்க மாட்டியா? மோளை வாத்தி வைக்க மாட்டேன், மேலதாளம் வைக்க மாட்டேன்.
மேலத்தாளம். ஆமாப்பா.
அது பத்து பேர் வாசிக்கிறது சொன்னான்.
ஏம்மா அந்த திருமணத்துக்கு மேலத்தாளம் முழங்கும்.
ஆ
ஓ மேலதளம் டுணுக்கு டுன்னு டுணுக்கு டுன்னா.
ஆ
இல்ல இல்ல, குழப்பத்தை
இப்படி எல்லாமா அடிப்பாங்க? இது என்ன தாளம்னு தெரியும்.
அப்பா சரிப்பா, நான் கேக்குறேன்ப்பா.
சரியே விவரமா சொல்லணும்.
ஆ
விவரமா சொல்லி முடியுதா?
சரி சொல்லு, நல்லா சொல்லு.
நீ நீ சொன்ன மாதிரியே டின்னுக்கு டன் டன் டின்னுக்கு டன் டன் அடிச்சுக்கிட்டு
ஆ ஆமா,
நீ உக்காந்துக்கிட்டு இருப்ப பாரு. உன் பக்கத்தால ஒரு மாப்பிள்ளை பையன் வந்து உக்காருவான்.
உக்காந்து ஆ
உக்காந்த உடனே தாலி எடுத்து உன் மேல கட்டுவான்.
தாலியவா?
ம் பெருசா
ஆ பெருசாவா? யோ அப்பா இங்க வாயா.
இருக்க இருக்க பாரு, பிளேடு குறையுது.
ஏமா ஒரு அப்பாவை யோ அப்பானா கூப்பிடுவாங்க.
ஏப்பா இங்க பாருப்பா, என் கூட ஒரு பையனை உட்கார வச்சு அவன் என்னமோ தாலியை கொண்டு வந்து உன் மண்டியில கொட்டுவானாம.
ஏமா? ஓ மக்கு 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 மக்கு.
ஐயோ அடிக்காத.
ஏம்மா தாலின்னா அந்த மாடு மாடு வைக்கிறாங்கல்ல அந்த தாலி இல்ல,
அதுதானே பண்ண.
ஆ ஆ
அந்த தாலி இல்லம்மா, மஞ்ச தாலி.
ஓ ஆ ஆமா, முந்தா நேத்து போய் அடகு வைக்க போனியே.
பாரு அம்மா கழுத்துல பாத்துருக்கிறியா? அந்த மாதிரி மாங்கல்யம், மாங்கல்ய தாலி.
சரிப்பா
அந்த தாலி இவ்வளோ பெரிய தாலி கட்டிட்டு நீ எனக்கு இப்படியா திரிவ?
சரி சரிப்பா, சரி நான் நல்லா கேக்குறேன்ப்பா.
டேய் ஒழுக்கமா சொல்லல, ஒழுக்கிட்டு போயிருவ.
ஓ இல்ல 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 ஒழுக்கமா தான், இல்ல இல்ல ஒழுக்கமா தான் சொல்றேன், ஒழுக்காத விட்டுட்டா போதும்.
சரி என்ன சொல்லு.
ஓய், இப்படி தாலி கட்டின உடனே நீ மாப்பிள்ளை பையனையும் ஒரு ரோம்பல விடுவாங்க.
கட்டின உடனே ரூம்லையா?
ஆ
தனியா யாருமே இருக்க மாட்டாங்க அந்த ரூம்ல.
ஆ
நீ ஒண்டி மட்டும் பால் சொம்பு கொடுத்து உள்ள தள்ளிட்டுருவாங்க.
ஐயோ பயமா இருக்குமே.
பயத்துக்கு தான் நீ உள்ள போன உடனே மாப்பிள்ளை பையன் லைட் ஆஃப் பண்ணி விடுவான்.
ஆ ஐயோ எதுக்கு ஆஃப் பண்ணுவா?
இதெல்லாம் நான் எப்படி நான் சொல்லட்டும்?
எனக்கு வெளிச்சமா இருந்தாதான் பிடிக்கும்.
ஐயோ, இருட்டுல படுக்க மாட்டியா?
பயம்.
தூக்கம் வராதா?
ஆ
என்னத்துக்கு பிள்ளைன்னு பெத்து வச்சிருக்கணும்.
ஏன்?
அப்படி லைட்டை ஆஃப் பண்ண உடனே நீ பயந்துக்காத, மாப்பிள்ளை பையனை இறுக்கி கட்டி பிடிச்சிக்கா.
ஆ ஆ குடிச்சுக்கிட்டு
அவன் அதுக்கு மேல அவன் பாத்துக்குவான்.
நான் பாலை குடிச்சிட்டு தூங்கிடுவேனே.
நீ தூ பாலை குடிச்சு இப்படி தூங்கு, அவன் பாட்டுக்கு செய்பட்டு போட்டு போகட்டும்.
ஆ
அவன் பாரு, நீ பாக்குறியா இல்லையா?
ஆ
குழந்தைக்காரன் அதுக்கு முன்னாடி பாரு, ஆ பூ போட்டு நான் ரெடியாக்குறேன் வா போலாங்கிறான்.
பூவை போடுறான். ஆ சரி.
அந்த மாதிரி ஆள் கூடலாம் போயிடாத.
ஆ
அப்படி இருட்டு வீட்டுல தாயா அங்க நடக்காயா.
இருட்டு வீட்டுக்குள்ள அமுச்சு விட்டு.
ஒரு நாளைக்கு அப்படியே கயட்டமா தான் இருக்கும்.
ஆ
அப்புறம் நாளுக்கு நாளா நாளுக்கு நாளா நீ விட மாட்ட அவனை.
எதுக்கு?
அவ்வளவு பாசமா இருப்ப.
ஆ
ஆ துணி துவைக்கிறது என்ன, பொட்டி துவைக்கிறது என்ன, காய்ச்சி கொடுக்கறது என்ன, மாமாங்கிறது என்ன, முத்தம் கொஞ்சிறது என்ன, வாட்சி எடுத்து கொடுக்கறது என்ன, அவ்வளவு பாசமா இருப்ப.
ஆ ஆ ஆ ஆ.